Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி முட்டையும் ப்ரெட்டும் வச்சு ஒரு அருமையான ஹை ப்ரோட்டீன் breakfast recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செய்து கொடுத்தோம்னா குழந்தைங்கள ஒரு பீஸ் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையுமே வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் உங்களுக்கு தேவையான அளவு முட்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு நாலு முட்டை எடுத்துருக்கிறேன். இதில் கால் பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு ஃபோக்கோ இல்லை ஒரு மேஷரோ வச்சு நல்லா முட்டையை இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. முட்டையில் வந்து கொஞ்சம் கூட கெட்டியே இருக்கக்கூடாது. நல்லா ஸ்மூத்தாக வர்ற வரைக்கும், நல்லா நுரைச்சி வர்ற வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம செய்கிற ரெசிபி பார்த்திங்கன்னா நல்லா பஃபியாக வரும். இது கூட பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நீங்கள் பண்ண பண்ண இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வந்தால் தான் அது நல்லா சாஃப்டாக வரும். இப்போ தோசைக்கல்லில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்குறேன். பட்டருக்கு பதிலாக நீங்கள் எண்ணெயுமே சேர்த்துக்கலாம். இதில் ஒரு நாலு பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து லைட்டாக டிப் பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி பரட்டி பரட்டி விட்டுக்கோங்க. ப்ரெட்டு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஓரளவுக்கு கோல்டன் கலர் வரைக்கும் வரணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் டோசர் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு டோஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெட்டெல்லாம் தனியாக வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு திரும்ப ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா கரைஞ்சி வந்துடனே நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற எக்கை வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவு எக்கு சேர்த்துருக்குறேன். இதை வந்து நல்லா தின் லேயராக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதில் நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை வந்து ரெண்டு சைடும் முட்டை வந்து அதில் படுற மாதிரி லைட்டாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. அது நல்லா குக்காகி வரட்டும். இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி சீஸ் எடுத்துருக்கிறேன். சீஸ் வந்து இந்த மாதிரி க்யூப்ஸாக வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நம்ம தேவைப்படுற நேரம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதை சேர்த்து தான் நான் இன்றைக்கி இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ரெடி பண்ணுறேன். இது சேர்க்கும்போது குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு ஹை ப்ரோட்டீன் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்த மாதிரியும் இருக்கும். நிறைய குழந்தைங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி செய்து கொடுங்க, வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீஸை துருவி அந்த பிரெட் மேலே சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து உணுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். மிளகும் சீரகமும் சேர்த்து உணுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ப்ரெட்டை கட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடிங்க. இதில் ரெண்டு பீஸ் சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு ஃபுல்லாகிடும். இதில் நம்ம முட்டை, சீஸ், ப்ரெட் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு காலையில் நேரத்தில் ரொம்பவே ஈஸியாக செஞ்சு ஈஸியாக சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டு ரெசிபிங்க. இந்த மாதிரி கொடுத்திங்கன்னா குழந்தைங்க மிச்சமே வைக்க மாட்டாங்க, ஃபுல்லாக சாப்பிட்டுடுவாங்க. இதை வந்து தோசைக்கல்லில் செய்கிறதுக்கு பதில் பேன்லேயும் செய்யலாம். பெரியவங்களுக்காக இருந்தால் பேன்லேயும் செய்து கொடுங்க. இந்த மாதிரி பேனில் வந்து கொஞ்சமாக பட்டர் போட்டு எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையை தேவையான அளவு இதில் ஊற்றிக்கலாம். முட்டையை வந்து பேனில் ஊற்றினோடனே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. கொஞ்சம் தின் லேயராக வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இதில் நம்ம டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து எக்கில் எல்லா பக்கமும் வர்ற மாதிரி உதிரி உதிரியாக தனித்தனியாக வச்சிடலாம். இதில் ஒரு க்யூப்ஸ் அளவு சீஸ் எடுத்துருக்கிறேன், அதை துருவிக்கலாம். சீஸ் வந்து ப்ரெட்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி துருவி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, சாப் பண்ணது கொத்தமல்லி, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் ஒரிகானோ இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் குக்காகி வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா சீஸ் வந்து நல்லாவே மெல்ட் ஆகி வந்துடும். லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். சீஸ் நல்லா முருகிட்டு பார்க்குறதுக்கு நல்லா பீட்சா மாதிரியே இருக்குங்க. இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது இதில் ஒரு பீஸ் சாப்பிட்டாலே போதுங்க, குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டுடுவாங்க. இது காலையில் ஒரு ஹை ப்ரோட்டீன் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கே பீட்சா மாதிரி அவ்வளவு சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டும் அவ்வளவு அருமையாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான ரெசிபியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.